இஸ்ரேல் ஆயில் கப்பல் சிறைப்பிடிப்பு, இருபத்தி மூன்று ஊழியர்களின் நிலை தெரியவில்லை. ஏடன் வளைகுடா பகுதியில் இஸ்ரேல் தொழிலதிபர் இயால் ஓஃபர் என்பவருக்கு சொந்தமான ஜோடியாக் மேரிடைம் என்ற நிறுவனத்தின் தி சென்ட்ரல் பார்க் என்ற கப்பல் கடத்தப்பட்டுள்ளது. ஹவுதிகளின் கட்டுப்பாட்டில் உள்ள கடல் பகுதியில் இருந்து வெகு தொலைவில் உள்ள கடல் பகுதியில் இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. அதாவது ஏடன் வளைகுடா பகுதி ஹவுதிகளுக்கு எதிரான சவுதி ஆதரவு படைகளின் கட்டுப்பாட்டில் உள்ளது. அந்த பகுதியில் கப்பல் கடத்தப்பட்டு உள்ளதால் இதனை யார் செய்தார்கள் என தெரியவில்லை. ஹவுதிகளும் இன்னும் இதற்கு பொறுப்பேற்கவில்லை. அந்த கப்பலில் உரம், சோப்பு, உணவுப் பொருட்களில் சேர்க்கப்படும் வேதி அமிலமான போஸ்பரிக் ஆசிட் இருந்ததாக கூறப்படுகிறது. இது குறித்து அறிக்கை வெளியிட்டுள்ள ஜோடியாக் மேரிடைம் நிறுவனம் இது ஒரு கடற்கொள்ளை முயற்சியாக இருக்கலாம் என சந்தேகிப்பதாக தெரிவித்துள்ளது. அந்த கப்பலின் கேப்டன் துருக்கியைச் சேர்ந்தவர் என்றும் இந்தியா, ரஷ்யா, வியட்நாம் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு பேர் இருந்ததாகவும் தெரிவித்துள்ளது. சிப்பந்திகளை மீட்பதுதான் தங்களது முதல் கடமை என்றும் அந்த நிறுவனம் கூறியுள்ளது. செங்கடல் பகுதியில் ஏற்கனவே கேலக்ஸி லீடர் என்ற கப்பலை சிறைப்பிடித்துள்ள ஹவுதி படை வெள்ளிக்கிழமை இரவு இஸ்ரேல் உரிமையாளருக்கு சொந்தமான சிஎம்ஏ சிஜிஎம் சைமி என்ற சரக்கு கப்பல் மீது ட்ரோன் தாக்குதல் நடத்தியது. இந்த நிலையில் தற்போது மாயமாகியுள்ள கப்பலும் இஸ்ரேல் தொழிலதிபருக்கு சொந்தமானது என்பதால் இது ஹவுதிகளின் தாக்குதலாக இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. இது குறித்து ஒரு தகவலை வெளியிட்டுள்ள பிரிட்டன் கடற்படையின் மேரிடைம் ட்ரேட் ஆபரேஷன்ஸ் பிரிவு, கருப்பு வெள்ளை விமானங்களில் இராணுவ உடை அணிந்த எட்டு பேர் கடற்படையை நோட்டமிட்டு வருவதாகவும் எச்சரிக்கையுடன் செல்லுமாறு கப்பல் நிறுவனங்களை கேட்டுக்கொண்டுள்ளது.